அன்பு மாணவ செல்வங்களே, அன்பான வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு வாட்டர் ஆப்பிள் எனப்படும் தாவரத்தில் எவ்வாறு மகரந்த சேர்க்கை நடைபெறுகின்றது என்பதை பற்றி பார்ப்போம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாட்டர் ஆப்பிளில் பாருங்க, நிறைய பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. இவற்றில் தேன் பூச்சிகள் அமர்ந்து தேன்களை சேகரித்து கொண்டு உள்ளன. வெளியே வருது, உள்ள செல்கின்றன. இப்போ இந்த பூக்களில் மிக முக்கியமான இரண்டு பாகங்கள் உள்ளன. இங்க பாருங்களேன், முடி மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இதுதான் மகரந்தத்தாள் வட்டம். மகரந்தத்தாள் வட்டத்துல நுனியில மகரந்த தூள்கள் காணப்படுகின்றன. இதுல பாருங்களேன், நடுவுல பூவின் நடுவில் கம்பி மாதிரி நீட்டிட்டு இருக்கு பாருங்க. இந்த இது தெரியுதா உங்களுக்கு? இந்த கம்பி மாதிரி நீட்டிட்டு இருக்கு இல்லைங்களா? தெரியுதா உங்களுக்கு? இந்த கம்பிக்கு பேர் தான் சூழ்முடி அப்படின்னு சொல்றோம். இந்த மகரந்தத்தூள் இந்த சூழ்முடியை வந்து அடைஞ்சதுன்னா நமக்கு மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்றோம். இங்க பாருங்க, தேன்கள் என்ன செய்யுது? தேன் பூச்சிகள் தேன்களை சேகரிப்பதற்காக உள்ளே நுழைகின்றன. இப்போ இந்த இடத்துல தான் உங்களுக்கு என்ன இருக்கு? மகரந்தத்தூள் இருக்கு. உள்ளே நுழையும் போது என்ன ஆகுது? அதனுடைய இறக்கைகள், கால்கள், உடம்புகள் எல்லாம் அந்த மகரந்தத்தூள் ஒட்டி கொண்டுள்ளன. இப்படி மாறி மாறி வெவ்வேறு இடத்துல அமர்ந்து தேன்களை சேகரிக்கும் பொழுது இந்த மகரந்த கம்பி இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துலலாம் இந்த மகரந்த கம்பியில உள்ள மகரந்த தூளானது, இந்த பாருங்க, இந்த மகரந்த தூளானது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களா சூழ்முடி, இந்த சூழ்முடி நுனியில் வந்து பட்டவுடன் நமக்கு மகரந்த சேர்க்கை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடைபெற்றதாக கூறுகின்றோம். இந்த பூவில் உள்ள மருந்தூள் அதே போல் சூழ்முடி அடைவதும் அல்லது இந்த பூவில் உள்ள மகரந்த தூளானது அதே தாவரத்தின் வேறொரு பூவில் உடைய சூழ்முடியை அடைவதும் நிகழ்வுக்கு பேரு தன்மகரந்த சேர்க்கை எனப்படும். இந்த தாவரத்தில் தேன் பூச்சிகள் மூலம் இந்த மகரந்த தூள் சூழ்முடியை வந்து அடைகின்றது.
மகரந்த சேர்க்கை நடைபெற்றவுடன் பூக்களில் உள்ள மகரந்தத்தாள் வட்டமானது உதிர்கிறது. உதிர்ந்து இப்பொழுது இந்த பூவிலிருந்து கனிகள் தோன்றுகின்றன. நன்றி மாணவர்களே, நன்றி.